காலத்துடன் மனித வாழ்க்கை முறைகள் மாறுகின்றன. நாம் உருவாக்கும் கட்டிடங்களும் அதே போல. ஸ்வீடனில் உள்ள டர்னிங் டோர்சோ டவர் போல அது வானத்தில் ஏறும்போது சுழல்கிறது. அல்லது நெதர்லாந்தின் கிரீன் வில்லா பசுமையால் சூழப்பட்டு சிறிய மரங்களால் மூடப்பட்டு உள்ளது. இன்றைய வண்டர் ஃபாக்ஸ் அத்தியாயத்தில் உலகின் மிக அழகான மற்றும் உயரமான கட்டிடங்களை ஆராய்கிறோம். ஆகையால் கடைசி வரை பார்க்க உறுதி செய்க. எண் பத்து, டர்னிங் டோர்சோ கட்டிடம். ஸ்வீடனின் மால்மோவில் அமைந்துள்ள டர்னிங் டோர்சோ கட்டிடம் இருநூறு ஒன்று இல் தொடங்கி இரண்டாயிரத்து ஐந்து ஆகஸ்டில் முடிவுற்றது. ஆம், பெயர் முழுமையாக கட்டமைப்புடன் பொருந்துகிறது. அது உயரும்போது முழு கட்டமைப்பும் உண்மையாக சுழல்கிறது. நம்பினாலும் நம்பாவிட்டாலும் நீங்கள் மேல் சென்றடையும் போது கட்டிடம் முழுமையாக தொன்னூறு டிகிரி திரும்பியிருக்கும். இந்த கட்டிடக்கலை அற்புதத்தை ஸ்பெயின் கட்டிடக் கலைஞர் சாண்டியாகோ கலாட்ராவா வடிவமைத்தார். இது அறுநூற்று இருபது அடி உயரம், ஒன்பது கட்டங்கள், ஐம்பது தளங்கள் மற்றும் நூற்று நாற்பத்தேழு குடியிருப்புகள் கொண்டது. டர்னிங் டோர்சோ என்பது நோர்டிக் பிராந்தியத்தின் இரண்டாவது உயரமான கட்டிடம். இது நியோபியூச்சரிஸ்டிக் பாணியில் வடிவமைக்கப்பட்டது. இது புகழ்பெற்ற கோல்ட் எம்போரிஸ் ஸ்கேஸ்கிரேப்பர் விருதையும் வென்றுள்ளது. எண் ஒன்பது, ஷாங்காய் டவர். ஷாங்காய் டவர் சீனாவின் ஷாங்காயின் மையத்தில் அமைந்துள்ளது. இதில் நூற்றி இருபத்தெட்டு தளங்கள் உள்ளன மற்றும் இது அறுநூற்று முப்பத்திரண்டு மீட்டர் உயரம் கொண்டது. இது சீனாவில் மிகவும் அழகான கட்டிடங்களில் ஒன்றாக அடிக்கடி அழைக்கப்படுகிறது. இது நாட்டின் உயரமான மற்றும் மிகப்பெரிய கட்டிடத்தின் பட்டத்தையும் கொண்டுள்ளது. மேலும் உலகின் மூன்றாவது உயரமான கட்டிடமாக தரவரிசைப்படுத்தப்பட்டுள்ளது. ஷாங்காய் நகராட்சி கழகத்துடன் இணைந்து ஜென்ஸ்லர் ஆர்கிடெக்சர் சர்வீசஸ் வடிவமைத்தது. கட்டுமானம் நவம்பர் இரண்டாயிரத்து எட்டில் தொடங்கி ஏப்ரல் இரண்டாயிரத்து பதினேழு இல் முடிந்தது. மொத்த செலவு இரண்டு புள்ளி ஐந்து பில்லியன் டாலர் வந்தது. கோபுரத்தில் உலகின் இரண்டாவது அதிவேக எலிவேட்டரும் உள்ளது. அதன் சுருண்ட மேல் பகுதி முழு கட்டமைப்பிற்கும் ஒரு நாடகமிகு தொட்டையை சேர்க்கிறது. இது உத்தியோகபூர்வமாக பூமியில் உயரமான எல்இடி பிளாட்டினம் சான்றளிக்கப்பட்ட கட்டிடம். எண் எட்டு, வரிசான் மெர்டேகா டவர். வரிசான் மெர்டேகா டவர் மலேசியாவின் கோலாலம்பூரில் அமைந்துள்ளது. இது நூற்று பதினெட்டு மாடிகளுடன் அறுநூற்று எழுபத்தெட்டு புள்ளி ஒன்பது மீட்டர் உயரத்தை அடைகிறது. நீங்கள் அதை மெர்டேகா நூற்று பதினெட்டு அல்லது கே எல் ஒன்று ஒன்று எட்டு என்றும் கேள்விப்பட்டிருக்கலாம். இது ஆசியாவில் உயரமான கட்டிடம், உலகிலேயே இரண்டாவது உயரமானது. இந்த கோபுரத்தை கட்ட ஒரு டாலர் இருபத்தொரு சென்ட் பில்லியன் செலவானது. இந்த கட்டிடத்தில் மொத்தம் எண்பத்தேழு லிப்ட்கள் உள்ளன. ஆகட்டும், கட்டிடக்கலை அது மிகவும் கவர்ச்சியாக உள்ளது. நீங்கள் கண் இழக்க முடியாது. எண் ஏழு, ஒன் வேர்ல்ட் டிரேட் சென்டர். New York மான்ஹாட்டனில் இருந்து எழுந்து ஒன் வேர்ல்ட் டிரேட் சென்டர் கட்டிடம் இருநூறு ஆறில் தொடங்கி இருபது பதிமூன்று இல் முடிவுற்றது. நீங்கள் அதை ஒன் டபிள்யூ டி சி அல்லது ஃப்ரீடம் டவர் என்றும் அறிந்திருக்கலாம். விசித்திரமாக இதை கட்ட சுமார் மூன்று புள்ளி ஒன்பது பில்லியன் டாலர் செலவானது. இது ஆர்கிடெக்ட் டேவிட் சைல்ஸ் வடிவமைத்தது மற்றும் உயரமான மினுமினுக்கும் வைர வடிவில் உள்ளது. சூரிய ஒளி அதன் மேற்பரப்பில் பிரதிபலிக்கும் போது சிறப்பாக காட்சியளிக்கிறது. ஐநூற்று நாற்பத்தொன்று புள்ளி மூன்று மீட்டர் உயரம், நூற்று நான்கு தளங்கள், எழுபத்தி நான்கு லிப்ட்கள் உடன் இது அமெரிக்காவில் இரண்டாவது உயரமான கட்டிடம் ஆகும் மற்றும் உலகில் ஏழாவது உயரமானது. இங்கே ஒரு சுவாரஸ்யமான விஷயம் உள்ளது. இது மூன்று டி மாதிரியை பயன்படுத்தி கட்டப்பட்டது. இன்று ஒன் டபிள்யூ டி சி உலகின் மிகச் சிறந்த அடையாளமான கட்டிடங்களில் ஒன்றாக உள்ளது. எண் ஆறு, தாமரை கோவில். தாமரை கோவில் இந்தியாவின் மையப் பகுதியில் புதுதில்லியில் அமைந்துள்ளது. கட்டுமானம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தாறு இல் தொடங்கி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தாறு டிசம்பரில் முடிந்தது. இதை ஈரானிய கட்டிடக் கலைஞர் ஃபரிபோர் சாஃபா வடிவமைத்தார். அதை முடிக்க சுமார் பத்து மில்லியன் டாலர் செலவானது. மேலிருந்து பார்க்கும்போது கட்டிடம் தாமரைப்பூவைப் போலவே தெரிகிறது. ஒவ்வொரு ஆண்டும் உலகம் முழுவதும் இருந்து மில்லியன் கணக்கான பயணிகள் இந்த கட்டிடக்கலை அதிசயத்தை காண வருகின்றனர். எண் ஐந்து, ஒன் சென்ட்ரல் பார்க். ஒன் சென்ட்ரல் பார்க் வரவேற்கிறது. சிட்னியின் சிப்பெண்டேலின் மையத்தில் இந்த அழகிய வளாகம் இரண்டு குடியிருப்பு கோபுரங்களால் ஆனது. இதை வடிவமைத்தவர் வேறு யாருமில்லை, இத்தாலிய கட்டிடக் கலைஞர் ஜீன் நுவல். ஒன் சென்ட்ரல் பார்க் உலகளாவிய அரங்கில் ஒரு வடிவமைப்பு மாஸ்டர் பீஸ் என்று கருதப்படுகிறது. இந்த முழு கட்டிடமும் மேல் முதல் கீழ் வரை பசுமையால் மூடப்பட்டுள்ளது. இதனால் இது மிகவும் சிறப்பானதாக உள்ளது. இதோ உங்களை ஆச்சரியப்படுத்தப் போவது, அதன் சுவர்களில் இருநூறுக்கும் மேற்பட்ட வகையான ஆஸ்திரேலிய செடிகள் வளரும். இங்குள்ள ஒரு குடியிருப்பு வியப்பூட்டும் ஒரு பில்லியன் டாலருக்கு விற்கப்பட்டது. ஆனால் மிக குறைந்த விலை யூனிட் வெறும் எழுபத்தேழாயிரம் டாலர் தான். ஆஸ்திரேலியாவின் கிரீன் பில்டிங் கவுன்சில் இந்த இடத்திற்கு மதிப்புமிக்க ஐந்து மைனஸ் நட்சத்திர மதிப்பீட்டை வழங்கியது. இங்கு வாழ்வது உண்மையான பசுமை சொர்க்கத்தில் வாழ்வது போன்றது. எண் நான்கு, Bank of China Tower. பாக் டவர் என அழைக்கப்படும் பேங்க் ஆப் சீனா டவர் உண்மையான சின்னமாகும். இது பெருமையுடன் சென்ட்ரல் ஹாங்காங் நடுப்பகுதியில் நிற்கிறது. இதற்கு பேங்க் ஆப் சீனா டவர் என்று பெயர் வந்தது, ஏனெனில் இது பேங்க் ஆப் சீனா லிமிடெட் தலைமையகம். இந்த சிறப்பான கோபுரத்தை புகழ்பெற்ற சீன அமெரிக்க கட்டிடக் கலைஞர் I M பேய் மற்றும் எல் சி பேய் வடிவமைத்தனர். கட்டிடம் பத்தொன்பது எண்பத்தைந்தில் தொடங்கி பத்தொன்பது தொன்னூறில் முடிவுற்றது. கோபுரம் முன்னூற்று அறுபத்தேழு புள்ளி நான்கு மீட்டர் உயரத்தில் உள்ளது.
அதாவது ஆயிரத்து இருநூற்று ஐந்து புள்ளி நான்கு அடி. இதில் எழுபது சிறப்பான தளங்கள் உள்ளன. ஆம், இதில் நாற்பத்தொன்பது லிப்ட்கள் உள்ளன. பேங்க் ஆப் சீனா டவரின் தோற்றம் மிக அற்புதமாக உள்ளது. எண் மூன்று, கிரீன் வில்லா எம்ஆர்விடிவி. எம்விஆர்டிவி உருவாக்கிய கிரீன் வில்லா நெதர்லாந்தின் சின்மிசியல் ஜெஸ்டல் பகுதியில் உள்ளது. இது இயற்கை மற்றும் அனைத்து பசுமையான பொருட்களால் ஊக்குவிக்கப்பட்ட வில்லா. அது உண்மையில் பசுமையால் மூடப்பட்டிருப்பதால் அதற்கு கிரீன் வில்லா என்று பெயரிட்டனர். உண்மையில் இது நான்கு தளங்கள் கொண்ட வில்லா. கட்டிடத்தில் தாவர அலமாரிகள் கட்டப்பட்டுள்ளன. இந்த திட்டம்க்கு மிகுந்த ஊக்கத்தை அளித்ததால் அவர்கள் இது போன்ற மேலும் உருவாக்க முடிவு செய்தனர். இந்த அளவிலான பசுமை வில்லாவை உலகின் பிற கட்டிடங்களில் இருந்து தனித்துவப்படுத்துகிறது. நேர்மையாக சொல்லுங்கள், இது நீங்கள் பார்த்த பிற எந்த கட்டிடத்திலிருந்தும் முற்றிலும் வேறுபட்டதாக தெரியவில்லையா? எண் இரண்டு, புர்ஜ் அல் அரப் ஜுமைரா. நாம் துபாயை குறிப்பிடாமல் உலகின் மிக அழகான கட்டிடங்களை பற்றி பேச முடியுமா? எப்போதும் இல்லை. புர்ஜ் அல் அரப் ஜுமைரா துபாயில் அமைந்துள்ள ஒரு சொகுசு ஹோட்டல். இது அதிகாரப்பூர்வமாக ஐந்து நட்சத்திர ஹோட்டல். ஆனால் அதன் ஆடம்பரமும் அழகும் காரணமாக மக்கள் இதை அடிக்கடி ஏழு நட்சத்திரம் என்று அழைக்கிறார்கள். ஜுமைரா குழுமம் இந்த அற்புதமான ஹோட்டலின் உரிமையாளர். நீங்கள் அறிந்தால் ஆச்சரியப்படுவீர்கள், இது மனிதனால் உருவாக்கப்பட்ட தீவில் கட்டப்பட்டுள்ளது. புர்ஜ் அல் அரபின் கட்டமைப்பு ஓர் படகின் பரக்கோல் வடிவில் இருந்து ஈர்க்கப்பட்டது. ஆம், மாடியின் மேல் ஹெலிபாட் இருக்கும் இடமும் உள்ளது. இது புகழ்பெற்ற கட்டிடக் கலைஞர் டோம் ரைட் அட்கின்ஸ் கன்சல்டன்சியின் உதவியுடன் வடிவமைக்கப்பட்டது. இதை கட்டுவதற்கு சுமார் ஒரு பில்லியன் டாலர்கள் செலவானது. புர்ஜ் அல் அரபு ஜுமேரா உலகில் மூன்றாவது உயரமான ஹோட்டலாக உள்ளது. எண் ஒன்று, மெரினா பே சாண்ட்ஸ். மெரினா பே சாண்ட்ஸ் சிங்கப்பூரில் உள்ள ஒரு ஆடம்பர விடுதி ஆகும். இது இருபது பத்து இல் திறக்கப்பட்டது. இது ஒரு அழகான ஐந்து நட்சத்திர ஹோட்டல். இந்த அற்புதமான காட்சியை பாருங்கள். இந்த ரிசார்ட் மூன்று உயரமான கட்டிடங்களை ஒன்றாக இணைத்து ஒரு சிறந்த கட்டமைப்பை உருவாக்குகிறது. இந்த கோபுரங்கள் அனைத்தும் மிகச்சிறந்த முறையில் இணைக்கப்பட்டுள்ளன. மொத்தத்தில் மூன்று கோபுரங்களில் ஐம்பத்தைந்து தளங்கள் உள்ளன. இந்த வடிவமைப்பு சிறந்த கட்டிடக் கலைஞர் மோஷே சாப்டியிடமிருந்து வந்தது. இதன் வடிவமைப்பு உலகின் மிகவும் தனித்துவமான மற்றும் அடையாளமான ஒன்றாக கருதப்படுகிறது. கோபுரங்கள் அடிப்பகுதியில் இரண்டு பிரிவுகளாக பிரிந்து பின்னர் மேல் ஒன்றாக இணைகின்றன. மேல் பகுதியில் கட்டிடங்கள் முழுமையாக இணைக்கப்பட்டுள்ளன. இந்த ரிசார்ட்டை முடிக்க முழு மூன்று பில்லியன் டாலர்கள் செலவாகியது. இரவில் விளக்குகள் ஒளிரும் போது மரீனா பே சாண்ட்ஸ் மூச்சு திணறும் அளவிற்கு அழகாகிறது. இந்த கட்டிடங்களில் எதை நீங்கள் பார்வையிட விரும்புகிறீர்கள் என்பதை கருத்துக்களில் எங்களுக்கு தெரிவிக்கவும். இப்படியான மேலும் அற்புதமான மற்றும் தகவல் நிறைந்த வீடியோக்களுக்கு எங்கள் சேனலுக்கு சந்தாதாரராக மறக்காதீர்கள். நீங்கள் இங்கே புதிதாக இருந்தால் எங்கள் பிற வீடியோக்களையும் பாருங்கள். பார்த்ததற்கு நன்றி.